திருக்கோவலூரில் பிறந்த மாமன்னர் இராசராச சோழனின் 1040-ஆவது சதய விழா. திருக்கோவலூர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் பார்க்கவகுல உடையார் திருமண மண்டபத்தில் திருக்கோவலூரில் பிறந்த பேரரசர் இராசராச சோழனின் 1040-ஆவது சதய விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு தமிழ்ச் சங்க தலைவர் பாவலர் சிங்கார உதியன் தலைமை வகித்தார். செயலாளர் மு. அன்பழகன் வரவேற்றார். துணைத் தலைவர் ப. கார்த்திகேயன், அருட்கவிஞர் அருள்நாதன் தங்கராசு, பொருளாளர் சீர்குரு ராசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவலடிகள் ம.ரா. குமாரசாமியார் அறக்கட்டளை தலைவர் தணிகை கலைமணி இராசராச சோழன் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். கலாம் மாணவர் சங்க மாவட்ட தலைவர் பொன் முருகன், கவிஞர்கள் இராம சுதாகரன், கலியபெருமாள், கவிநிலவன், மித்ரா தேவி ஆகியோர் தண்டமிழ் நாடன் இராசராச சோழன் என்ற தலைப்பில் புகழஞ்சலி செலுத்தினர். கோவல் தமிழ்ச் சங்கத்தினர் திரளாக பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் V. ஜெய்சங்கர் செய்திகள் வாசிப்பதும் மதன்ராஜ்.